சத்தியமாக சொல்கிறேன், இது என்னோட ஐடியா கிடையாது. நிறைய டைப் ஆஃப் மோர் குழம்பு நானே செஞ்சுருக்கேன். ஆனால் என்னோட எடிட்டருக்கு வந்து அக்கா இந்த மோர் குழம்புல நீங்கள் இந்த முட்டையை சேர்த்து செஞ்சு பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். பட் எப்படி செய்யணும்னு சொல்லலை. ஸோ இன்றைக்கி நான் ஒரு ட்ரையல் பார்த்தேன். ஆனால் செம டேஸ்டியாக இருந்ததுங்க. ஆனால் இது ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதும் you get addicted to this டேஸ்ட்டுங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அண்ட் லெஸ் தென் டென் மினிட்ஸில் இதை நான் செஞ்சுட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ பேச்சுலர்ஸ் கவனிச்சுக்கோங்க. தவால ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மூணு முட்டையை உள்ள உடச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப முக்கியம், ரொம்ப ஸ்கிராம்பிள் பண்ணிடாதீங்க. நம்மளுக்கு பெருசு பெருசாக இந்த ஸ்கிராம்பிள் வேணும். இதுக்கு நான் அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள் சேர்த்து நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்கும் போதே எடுத்துடுறேன். ரொம்ப ஃப்ரை பண்ணிடக்கூடாது. அடுத்து தவால ஒரு கரண்டி எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, நீல வாக்கில் கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பாதி தக்காளியை ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இதுக்கு அரை டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து ஒரு முறை வதக்கிட்டு நீங்க கடைஞ்சி வச்சிருக்கிற ஒரு கப் தயிரை உள்ள சேர்த்துக்கோங்க. இரநூறு எம்எல் இருக்கும். இது கூட நான் அரை கப் தண்ணி மட்டும் ஊற்றி டைலூட் பண்ணிக்கிட்டேன். நான் கொதியே விடலை, உள்ள சேர்த்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட நம்ம ஸ்கிராம்பிள் பண்ண முட்டையை உள்ள சேர்த்துக்கோங்க. பயப்படவே பயப்படாதீங்க, கொஞ்சம் கூட அந்த ஸ்மெல்லே இருக்காது, ரொம்பவே நல்லா இருக்கும். இது கூட ஃபைனலி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாளிப்பு, அந்த வாசனை இல்லாம இருக்கிறதுக்காக ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயில அரை டீஸ்பூன் சில்லி ஃபிளேக்ஸ், கால் டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், கொஞ்சமா துருவன இஞ்சியை வதக்கிட்டு உள்ள சேர்த்தீங்கன்னா சும்மா கம கமன்னு இருக்குங்க. தைரியமா ட்ரை பண்ண போறவங்களா யாருன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.